பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் இயேசுவோடு பேசுகிற நிகழ்ச்சியின் மூலமாக உங்கள் யாவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. தியானிக்கும்படியாக தேவன் கொடுக்கிற கிருபையுள்ள வார்த்தைகள் நீதிமொழிகள் 19:21 அருமையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். மனுஷனுடைய இருதயத்தின் எண்ணங்கள் அநேகம், ஆனாலும் கர்த்தருடைய யோசனையே நிலை நிற்கும். இந்த உலகத்துல மனிதர்களாகிய உங்களுடைய, என்னுடைய, நம்முடைய எண்ணங்கள் அநேகமாக இருக்கிறது. ஆனால் இறுதியில கர்த்தருடைய யோசனைகள் மாத்திரமே நிலைத்து நிற்குமா? அல்லேலூயா. ஒருவேளை இந்த உலகத்துல மனிதர்களாகிய நாம் அனைவரும் பல திட்டங்களை நம்ம தீட்டலாம். ஆனால் இறுதியில கர்த்தருடைய யோசனை ஒன்று மாத்திரமே இந்த பூ உலகத்துல நிலைத்து நிற்கும் என்பதை வேதம் அருமையாக சொல்லுகிறது. அப்படி இல்லைன்னா ஒருவேளை கர்த்தர் தம்முடைய திட்டங்களை நிறைவேற்றுவதற்கு உங்களையும் என்னையும் அவர் பயன்படுத்துகிறார் என்று சொன்னாலும் அது மிகையாகாது, அது பொருந்தும். அன்பானவர்களே, இன்னும் நேர்த்தியாக நீதிமொழிகள் 16:9 எடுத்து வாசித்து பார்க்கும் பொழுது ஆண்டவருடைய வார்த்தை இப்படியாக சொல்லுகிறது. மனுஷனுடைய இருதயம் அவனுடைய வழியை யோசிக்கும், அவனுடைய நடைகளை உறுதிப்படுத்துகிறவரோ கர்த்தர். நீங்களும் நானும் நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய வழிகளையே யோசித்துக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய எண்ணங்கள் அநேகமாக இருக்கிறது. அது ஒருவேளை நம்முடைய குடும்பத்தின் காரியங்களாக இருக்கலாம், நம்முடைய பிள்ளைகளுடைய படிப்புகளாக இருக்கலாம். இந்த பள்ளிக்கூடத்தில் பிள்ளைகளை படிக்க வைக்கலாம், இந்த மாதிரியெல்லாம் நம்ம அடிஷ்னல் கோர்சஸ் பிள்ளைகளை படிக்க வைக்க வேண்டும், இப்படியெல்லாம் பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைக்க வேண்டும், இந்தந்த கல்லூரிகளில் பிள்ளைகளை படிக்க வைத்தால் நலமாக இருக்கும் என்று சொல்லி பல காரியங்களை நம்ம யோசிக்கிறோம். நம்முடைய எண்ணங்கள் அநேகமாக இருக்கிறது. ஆனாலும் இறுதியில கர்த்தருடைய யோசனை மாத்திரம்தான் நம்முடைய வாழ்க்கையில நிறைவேறும் என்பதை தேவ பிள்ளைகளாகி நீங்களும் நானும் அறிந்திருக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். அது மாத்திரமல்ல, ஒருவேளை நம்முடைய பிள்ளைகளுடைய திருமண காரியங்களாக இருக்கலாம், ஒருவேளை வேலை வாய்ப்புகளாக இருக்கலாம், ஒருவேளை தொழில் காரியங்களாக இருக்கலாம். நீங்களும் நானும் அநேக காரியங்களை யோசிக்கிறோம். இந்த கம்பெனியில் ஒர்க் பண்ண நன்றா இருக்குமே ஆண்டவரே, இந்த தொழில் செய்வதற்கு எனக்கு வாய்ப்புகள் உண்டாயிருக்குமே ஆனால் நன்றாக இருக்குமே ஆண்டவரே, இந்த ஊரிலே நான் பணிபுரிந்தால் நன்றாக இருக்குமே ஆண்டவரே என்று சொல்லி பல கோணங்களில பல காரியங்களை நம்ம யோசித்து கொண்டே இருக்கிறோம். நம்முடைய எண்ணங்கள் அநேகமாக இருக்கிறது. ஆனால் ஒன்றை தேவஜனம் அறிந்து கொள்ள வேண்டும், கர்த்தருடைய யோசனை மாத்திரம்தான் நிலை நிற்கும். ஹல்லேலூயா. இன்னும் நேர்த்தியாக சங்கீதம் 33:11 மற்றும் ஏசாயா 46:10 எடுத்து வாசித்து பார்க்கும் பொழுது, ஆண்டவருடைய யோசனைகள் நித்திய நித்திய காலமாகவும் தலைமுறை தலைமுறையாகவும் ஆதி முதற்கொண்டும் அவருடைய யோசனை என்றைக்கும் நிலைத்து நிற்கிறது என்பதை வேதம் அருமையாக சொல்லுகிறது.
Right from the beginning, அன்பான தேவ ஜனமே, ஆதி முதற்கொண்டு ஆண்டவருடைய யோசனையே நிலைத்து நிற்கும். இந்த உலகம் உருவாக்குவதாக இருக்கட்டும், இந்த உலகத்தில் நடைபெறக்கூடிய காரியங்களாக இருக்கட்டும், உங்களுடைய என்னுடைய நம்முடைய வாழ்க்கையை அவர் தம்முடைய உள்ளங்கையில வரைந்து வைத்திருக்கிறேன் என்று சொல்லி சொல்லுகிறார். அவருடைய யோசனை பெரியது. இன்றைக்கு ஆண்டவருடைய கரத்தில் நம்முடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுப்போமா? ஆண்டவரே, என்னுடைய திட்டம் அல்ல, என்னுடைய எண்ணம் அல்ல, உம்முடைய யோசனைகள் என்னுடைய எங்கள் குடும்பத்தில் உள்ள நபர்களுடைய வாழ்க்கையில பரிபூர்ணம் அடையட்டும் என்று சொல்லி நம்ம அர்ப்பணிக்கிற வேளையில மகிமையாய் கர்த்தர் அவர்களை உறுதிப்பட செய்து நேர்த்தியாக நடத்தி நம்மை உயர்ந்த உன்னதமான இடங்களில உங்களையும் என்னையும் நடத்துவதற்கு அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறேன் என்று சொல்லி கர்த்தர் பேசும்படியாக விரும்புகிறார். அவருடைய யோசனைகள் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேற அர்ப்பணிப்போமா? கண்களை மூடுவோம். ஆண்டவரே, நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிற வேளையில சகோதர சகோதரிகளாக, குடும்பத்தின் பிள்ளைகளாக, சபையாக கூடி வர கர்த்தர் கொடுக்கிற இந்த நல்ல கிருபைகளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எங்களை தாழ்த்துகிறோம், வெறுமையாக்குகிறோம், உம்முடைய கரத்துக்குள்ளாக ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, நிறைய காரியங்களை குறித்து நாங்கள் எண்ணுகிறோம், யோசிக்கின்றோம். ஆனால் எங்களை முன்குறித்த முத்தரித்த எங்களை நேசிக்கிற அன்பின் ஆண்டவராகிய இயேசு ஆகிய நீர் எப்பொழுதும் தம்மை நம்புகிற பிள்ளைகளுக்கு நன்மைகளை செய்து கொடுக்கக்கூடிய நல்ல தெய்வமாகிய நீர் ஆண்டவரே, உம்முடைய கரத்துக்குள்ளாக எங்களை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி. உம்முடைய யோசனைகள் எங்களுடைய வாழ்க்கையில பரிபூர்ணமடைய எங்களை அர்ப்பணிக்கிறோம். எங்களுடைய எண்ணங்கள் அல்ல ஆண்டவரே, எங்களுடைய திட்டங்கள் அல்ல, உம்முடைய யோசனைகளே எங்களுடைய வாழ்க்கையில உறுதிப்படட்டும் என்று சொல்லி ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் செய்கிறபடினால நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளுக்கான ஆசீர்வாதத்தை கர்த்தர் எங்கள் யாவருக்கும் தருவீராக. தருகிறபடினால் நன்றி. இயேசப்பாவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபங்கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you all.